வள்ளலார் பிறந்த நாள் அக்டோபர் 5ஆம் நாள் இனி தனி பெருங்கருணை நாளாக மாநில அரசு அறிவித்துள்ளது. அத்துடன் வரும் நவம்பர் அல்லது டிசம்பர் மாதங்களில் சென்னையில் 10,000 சன்மார்க்க அன்பர்கள் பங்கேற்கும் வள்ளலார் சர்வதேச மாநாடு நடைபெற உள்ளது. ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வள்ளலாருடைய சர்வதேச ஒரு மாநாட்டை வருகின்ற நவம்பர் டிசம்பர் மாதங்களில் சென்னையிலே ஒரு மிகப்பெரிய அளவிலே 10,000 வள்ளலார் சன்மார்க்க கலந்து கொள்ளுகின்ற, குறிப்பாக 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்கின்ற ஒரு மாநாட்டினை சென்னையிலே நடத்துவதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் தொடர்ந்து வள்ளலாருடைய பெருமைக்கு பெருமை சேர்க்கின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற 25 சன்மார்க்கிகளுக்கு சிறப்பு சேர்க்கின்ற வண்ணம் அவர்களுக்கு பட்டயமும் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.